Hi friends, welcome to Tamil's Vlog. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் தேங்க்ஸுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. இது வந்து பொங்கல் செலிப்ரேஷனோட கூடிய வீடியோ தானுங்க. வாங்க பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க திருக்குறள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவு அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறள் எடுத்திருக்கிறோமுங்க. அது என்ன குறள் அப்படின்னா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படிங்கிற திருக்குறள் தானுங்க. இதில் வந்து உழவு தொழிலை வந்து சிறப்பாக சொல்கிறாங்க. அதே மாதிரி உழவு தொழில் செய்கிறவங்களையும் சிறப்பித்து சொல்லியிருக்காருங்க திருவள்ளுவர். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னா, உழவு தொழில் செய்கிறவங்க வந்து தனக்கான உணவையும் உற்பத்தி செய்துக்கிட்டு உலக உயிர்கள் அனைத்துக்குமான உணவை உற்பத்தி செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் வந்து இந்த உழவு தொழிலும் உழவு செய்பவர்களும் மேன்மையானவர்கள் அப்படின்னு திருக்குறளில் திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாருங்க. அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உழவு தொழில் அப்படிங்கிறத மிகவும் சிறப்பாக எப்படி சொல்கிறாங்கன்னா, உலக உயிர்கள் அனைத்தும், இந்த உலகத்தில் பிறந்த ஜீவன் அனைத்துக்குமே வந்து உணவு தான் வந்து பேஸ். ஸோ அந்த உணவை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது இந்த மண்ணிலிருந்து தான் உற்பத்தி பண்ண முடியும். அதனால் வந்து இந்த உணவு உற்பத்தி செய்கிறவங்களையும் உணவு உற்பத்திக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாடு, காளைகள் இவற்றை எல்லாமே போற்றும் விதமாகத்தான் நம்ம வந்து இந்த பொங்கல் அப்படிங்கிறது நம்ம மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறோங்க. அதனால் பார்த்திங்கன்னா, உழுதுண்டு வாழ்பவர்களே உயர்ந்த வாழ்வினர், மற்றவர்கள் எல்லாரும் அவர்களை தொழுது வாழ வேண்டி இருக்கிறது அப்படின்னு நம்ம முன்னாள் முதலமைச்சர் ஐயா கருணாநிதி ஐயா அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள் எடுத்து. ஸோ இந்த திருக்குறளினுடைய பொருள் நம்ம எல்லாத்துக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேனுங்க. அது என்ன திருக்குறளுங்க? உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க திருவள்ளுவர். வாங்க நம்ம பொங்கல் எப்படியெல்லாம் வச்சோம் அப்படிங்கிறத பார்க்கலாமாங்க. பொங்கலினுடைய தொடக்கமே என்னங்க? காப்பு கட்டுறது தான் அதனுடைய தொடக்க விழாவேங்க. அதனால் நம்மளும் காப்பு கட்டலாங்க. காப்பு கட்டுறதுக்கு என்னென்ன பொருள் பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் இதெல்லாம் வச்சு தானுங்க காப்பு கட்டுவோம். என்னென்னு பார்க்குறீங்களா? இது வந்து இதுக்கு பேர் பூளைப்பூன்னு சொல்லுவாங்க. இந்த பூளைப்பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது வெள்ளை வெள்ளையேர்னு. அடுத்தது வேப்பந்தழைங்க. அடுத்தது ஆவாரம் பூங்க. இந்த மூணு இலைகளும் வச்சு தான் நம்ம வந்து காப்பு கட்டுவோமுங்க. ஆனால் இந்த வருஷம் வேப்பந்தழை நம்ம மரத்தில் ஒடிச்சிட்டோமுங்க. இந்த பூளைப்பூ நம்ம தோட்டத்திலே இருந்ததுங்க. ஆனால் இந்த ஆவாரம் பூ மட்டும் கிடைக்கலிங்க. திரும்ப நம்ம கொஞ்சம் தூரம் போய் தான் கொண்டுகிட்டு வந்தாங்க. அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பூவோடு கிடைக்கலிங்க, வெறும் இலை மட்டும்தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல இதுவே போதும்னு சொல்லிட்டு ஒடிச்சிட்டு வந்துட்டாங்க. காப்பு கட்ட அன்னைக்கு நைட்டுங்க கோலம் போடுறதா வேலைங்க. நைட்டு எல்லோரும் 11 மணி 12 மணி வரைக்கும் கோலம் போட்டுட்டுங்க, கலர் பொடி போட்டுட்டு எல்லாம் படம் வரைஞ்சி விட்டுட்டுங்க. ஆளாளுக்கு எல்லாம் கோஆர்டினேட் பண்ணி செஞ்சுக்குவோமுங்க. அதே மாதிரி தான் நம்மளும் கோலம் போட்டிருக்கிறோமுங்க. பாருங்கள் கோலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுக்கும் கொஞ்சம் நேரம் நாங்கள் முயற்சி எடுத்து செஞ்சோமுங்க.
அடுத்து வந்து ஒவ்வொரு வருஷம் இதே மாதிரி தானுங்க. பொங்கல் வந்தாலே கோலம் போடுறதுங்கிறது ஒரு சிறப்புங்க. எல்லா வீட்லேயும் போட்டு போட்டு முடிச்சுட்டு எல்லோரும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்துடுவோங்க. அடுத்த நாளுங்க தை 1ஆம் தேதி காலையில் நேரமே எந்திரிச்சாச்சுங்க. எல்லாம் 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் குளிச்சுட்டு எல்லாம் ரெடியாகி வந்துங்க பொங்கல் வச்சாச்சுங்க. பாருங்கள், நம்ம வீட்டில் பொங்கல் இப்படி தான் செஞ்சோங்க. வருஷம் வருஷம் விறகு அடுப்பில் தான் வைப்போங்க. இந்த வருஷம் மழை தூறிட்டு இருந்ததுனால விறகு எடுத்து வைக்கல, காயிலிங்க. ஸோ அதனால் நம்ம இந்த தடவை ஸ்டவ்லேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வச்சுட்டோங்க. நம்ம வீட்டில் சூப்பராக பொங்கல் வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், நம்மளும் வந்து சாமி கும்பிட்டு அரிசி போட்டாச்சுங்க. அடுத்து பொங்கல் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம இறச்சிட்டோமுங்க. சுடு தண்ணியாக இருக்கும் இல்லைங்களா, பாதி இறச்சிடணுங்க. இல்லைன்னா நம்ம கேஸில் வேறு வைக்கிறோம் இல்லைங்களா, அதனால் என்ன ஆகும்னா பொங்கி பொங்கி வருமுங்க. அதனால் பாதி தண்ணி இறச்சிட்டு பச்சரிசியை வந்து உள்ளே போட்டாச்சுங்க. கை சுடும் அப்படிங்கிறனால நான் கரண்டிலேயே எடுத்து உள்ளே போட்டுருணுங்க. கையில் எடுத்து உள்ளே போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து கையில் தெரிச்சிருமுங்க, கை சுடும். அதனால் அப்படி பண்ணிட்டேனுங்க. இது வந்து பக்கத்தில் நம்ம வந்து சக்கரை பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க கூடவே பாசி பருப்பும் பக்கத்துலேயே வந்து வேக வச்சிட்டேனுங்க. இன்னொரு ஸ்டவ்வில் வெந்துட்டுருக்குதுங்க. அடுத்து நம்ம இந்த சாப்பாட்டும் வந்து கிளறி விடணுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ லைட்டாக கரண்டியை விட்டு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் நம்ம சக்கரை பொங்கல் அப்படின்னாவே என்ன செய்யணும்னா நல்லா சாப்பாடு வந்து வெந்துடணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம வெல்லத்தை ஆட் பண்ணணும். முதல்லயே வெல்லத்தையெல்லாம் சேர்த்திடக்கூடாதுங்க. சேர்த்திட்டோம் அப்படின்னா அந்த சாப்பாடு வந்து ரொம்ப கல் மாதிரி ஆயிருமுங்க. அடுத்தது வந்து பாருங்கள், நெய்யில் முந்திரி திராட்சையை வந்து வறுத்து வறுத்து வச்சு வறுக்க போகிறேனுங்க. எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் ரெடியாக. இது வந்து பருப்பு வெந்துருச்சுங்க. பாசி பருப்பு தான் போட்டிருந்தேனுங்க. பருப்பும் வெந்துருச்சுங்க. அதை எடுத்து வச்சு போட்டு நம்ம ஏலக்காய் வந்து நெய்யில் வதக்கிக்கலாமுங்க. பாருங்கள், கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கணுங்க. லைட்டாக ஏலக்காய் வறுத்து எடுத்து வச்சுட்டுங்க. அடுத்தது வந்து நம்ம முந்திரி திராட்சையை போட்டு வறுத்துக்கலாமுங்க. முதல்ல ஏலக்காய் வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. முந்திரி திராட்சையை வந்து வறுத்துக்கலாமுங்க. பாருங்கள், நெய் ஊற்றியாச்சு. நெய் ஒரு 1.5 ஸ்பூன் மாதிரி விட்டுருக்குறேனுங்க. அதை நல்லா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாமுங்க. ஃபுல்லாக வச்சோம்னா கருகிரும். சிம்மில் வச்சுட்டுங்க முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துட்டுங்க எடுத்து வச்சுக்கலாமுங்க. வெந்துருச்சு பாருங்கள். அதாவது நம்ம பச்சரிசி பொங்கல் வச்சோம் இல்லைங்களா, நல்லா குழஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இப்போ வெல்லத்தை வந்து சேர்க்குறேனுங்க. இது வந்து வெல்லத்தை வந்து இடித்து கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுருந்தோமுங்க. நம்ம வந்து அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெல்லமும் வந்து ஆட் பண்ணணுங்க. நான் வந்து 3/4 கிலோ அரிசி போட்டேனுங்க. ஸோ அதுக்கு வெல்லமும் 3/4 கிலோ போட்டேனுங்க. போட்டு இப்போ நான் பெரட்டி விட்றேன் பாருங்கள். நல்லா பெரட்டி விட்டுறணும், இல்லைன்னா அடியில் பிடிச்சிருமுங்க பானையில்.
அதனால் பொங்கல் வைக்கிறதுல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வேலை என்னென்னா, விறகடுப்பில் வச்சிங்கன்னா அந்த பொங்கலை விளக்குறது கஷ்டமுங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நம்ம அளவாக வச்சு பார்த்துக்கணும், இல்லை அடியில் பிடிச்சிருமுங்க. அதை கழுவுறது ரொம்ப சிரமப்படணும். பாருங்கள், அடுத்து வந்து பருப்பையும் உள்ளே ஆட் பண்ணிட்டேனுங்க. பாசி பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் வந்து நான் உள்ளே கலக்கிட்டேன் பாருங்கள். அடுத்து ஏலக்காய்ங்க பொடி பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே நம்ம நெய்யில் வறுத்து எடுத்து வச்சோமுங்கல்ல, அதையவே வந்து பொடி பண்ணி உள்ளே ஓட்டாச்சுங்க. பாருங்கள், நல்லா பிரட்டி விடணுமுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருமுங்க. முந்திரி திராட்சை நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம் இல்லைங்க, அதையும் உள்ளே போட்டுக்கலாமுங்க. அதையும் போட்டுட்டுங்க நல்லா பிரட்டி விடணுமுங்க. அடுத்து கடைசியாக நெய் ஊற்றியாச்சுங்க. நான் அதை வந்து எடுக்காமல் விட்டுட்டேனுங்க கிளிப்பிங்ஸு. நெய் ஊற்றிட்டிங்கன்னா நல்லா ஒட்டாமல் வந்துடுமுங்க. சூப்பராக இருக்கும், வாசமாக இருக்குமுங்க. சூப்பராக வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சிட்டோமுங்க. வச்சோன்னே நல்லா சாப்பாடெலாம் எப்படி வந்துருச்சுன்னு பாருங்க. சூப்பரான சக்கரை பொங்கல் தயாராகிருச்சுங்க. தண்ணியை தொட்டு நம்ம வந்து சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டுக்கணுங்க, இல்லைன்னா ரொம்ப காஞ்சிரும் இல்லைங்களா. அப்புறம் அதனால் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா பிடிச்சிக்கும், கழுவுறதுக்கு சிரமமாக இருக்குமுங்க. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோமுங்க. பாருங்கள், இலையில கொஞ்சம் இப்படி தான் எடுத்து வச்சு இதை கொண்டு போய் காகத்துக்கு வச்சுருவோமுங்க. அப்புறம் பசங்கள்லாம் வெண்ணங்கோயில் போய் சாமி கும்பிட்டு வருவாங்க. அதுக்குள்ளே நம்ம பூரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டுங்க பூரி செய்கிறதுக்கு மாவு பிசைஞ்சிட்ருக்கிறேனுங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றி தான் நான் மாவு பிசைவேன் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன்னு ஒரு வீடியோவில். அதே மாதிரி இப்போ பாருங்கள், தண்ணி ஊற்றி தான் நான் மாவு பிசைவேன். பூரி போட்டும் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. நம்ம பூரி போட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள். நல்லா பூரி உப்பி வருது பாருங்கள். நம்ம இதுக்கு ஆயிலெலாம் எதுவுமே ஆட் பண்ணலிங்க. பாருங்கள் எப்படி பூரி வந்து ஜம்முன்னு வந்துருச்சு பாருங்கள்.
வந்துருச்சுங்க. நாங்கள் அடுத்து பூரியெல்லாம் போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டுங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோமுங்க. என்ன கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகவான் கோயிலுங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தை 1ஆம் தேதி பகவான் கோயில் போகிறது ஸ்பெஷலுங்க. எப்போவுமே பகவான் அப்படின்னா அது பெருமாள் தானுங்க. கொஞ்சம் கிராமத்துக்குள்ளே இருக்குதுங்க. அந்த பகவான் கோயிலுக்கு வந்து தை 1ஆம் தேதி போய் நம்ம வேண்டுதலெல்லாம் ஏதாவது அமௌண்ட்லாம் எடுத்து வச்சுருந்தோம்னா அதை கொண்டு உண்டியல் போட்டு சாமி கும்பிடுவோமுங்க. அதே மாதிரி அது வந்து நல்லா பழமையான கோயில்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், தூணெல்லாம் பாருங்கள், எவ்வளோ பழமையான தூண்களுங்க. எல்லாமே வந்து கல்லுங்க, கருங்கல்லால் ஆன தூண் தான் இதெல்லாமே. கோயில் பாருங்கள், வேலெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து சந்தனக்கல்லுங்க. இது இந்த கோயிலுக்கு போனால் இந்த சந்தனக்கல்லில் உரைச்சி பொட்டு வைக்கிறது ஒரு ஸ்பெஷலுங்க. அடுத்து நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்துட்டாங்க, சுண்டல். அடுத்து நம்ம வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து 2 ஜீவசமாதி மாதிரி இருக்குதுங்க. 2 தாத்தாக்கள் வந்து இந்த பகவான் சாமி கும்பிட்டுட்டு ஜீவசமாதி ஆனதாக சொல்லி ஐதீகம் சொல்கிறாங்க. நம்ம அந்த 2 ஜீவசமாதி பார்க்கலாம் வாங்க. நம்ம போனோம்னா எப்போவுமே அது அந்த சாமியும் கும்பிட்டு தான் வருவோமுங்க. பாருங்கள், அந்த ஜீவசமாதியை சுற்றியும் பார்த்திங்கன்னா வெறும் மூலிகை செடியாக இருக்குதுங்க. அதாவது ஆத்தி மரம், நெல்லி மரம், வில்வ மரம், இந்த மாதிரி நிறைய மூலிகை மரங்களாக வச்சுருக்குறாங்கங்க. இதுதான் ஜீவசமாதிங்க. நம்ம சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோமுங்க. அடுத்து நெக்ஸ்ட் டேங்க, மாட்டு பொங்கல் அன்னைக்கு நம்ம தோட்டத்தில் இந்த மாதிரி கோலம் போட்டோமுங்க. சிம்பிளாக போட்டு விட்டுட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா மாடெல்லாம் குளிச்சு விட்டுங்க. அந்த அன்னைக்கு ஸ்பெஷல் டே இல்லைங்களா அவங்களுக்கு. அதனால் நம்மக்கிட்ட இருக்கிறது ஒரு கன்றுக்குட்டி, மாட்டு கன்றுக்குட்டி தான் இருக்குதுங்க. அதை தான் குளிச்சு விட்டோமுங்க. அது தண்ணியை பார்த்தாலே பயப்படுதுங்க, ஓடிடலாமான்னு பார்க்குதுங்க. எங்கள் தம்பி எங்கள் அப்பா எல்லாம் சேர்ந்து அப்படியே பிடிச்சி கைத்து பிடிச்சி இழுத்து அப்படியே கழுவிட்டாங்க. அடுத்து நம்மளது இன்னொரு எறும்பு கன்று ஒன்று இருக்குதுங்க. அது ஜாலியாக நின்றுக்குங்க. தண்ணி ஊற்றுனா போதும் அப்படின்னு, எவ்வளோ ஊற்றுனாலும் ஊற்றிக்கோ அப்படின்னு நின்றுக்குமுங்க. பாருங்கள், அதையும் கழுவியாச்சு. ஃபுல்லாக தண்ணி ஊற்றுன தண்ணி பூரா தென்னங்கன்று குழியே வழிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், அதுக்கெல்லாம் எல்லாம் சாயந்தரமாக அதுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் காவி பூசிங்க, பொட்டு சந்தனமெல்லாம் வைக்கிறோமுங்க. பாருங்கள், பொட்டு சந்தனம் வச்சிட்ருக்குறாங்க. பொட்டு வைக்கிறக்கே விட மாட்டேதுங்க. ஒரே தலையை ஆட்டிட்டு தொடவே விட மாட்டேன்ட்டாங்க 2 பேரும். எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்களும் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டோமுங்க. என்ன இருந்தாலும் பொட்டு சந்தனமெல்லாம் வச்சுட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக தான் இருக்கிறாங்க இல்லைங்களா. அடுத்து கிளம்பிருச்சுங்க. நம்மளை விட்டா போதும்னு சொல்லிட்டு ஓடிடுச்சுங்க. அடுத்து நம்ம பைரவர் தானுங்க, அவரையும் குளிச்சு விட்டுறலான்ட்டு குளிச்சு விட்டாச்சுங்க. அடுத்து நம்ம பொங்கல் வைக்க சாயந்தரமாக 4 மணிக்கு மேலே பொங்கல் வைக்க ரெடி பண்ணி ரெடி வச்சுட்டோமுங்க. பொங்கல் விழுந்துருச்சு பாருங்கள். விறகடுப்பில் தானுங்க வச்சோம். தோட்டத்தில் வைக்கிறதுனால விறகடுப்பில் வச்சுக்கிட்டோமுங்க. 2 பொங்கல் வச்சுருக்கிறோமுங்க. அடுத்து டீ போட்டு குடித்ததுக்கப்புறம் தான் வேலையே ஓடுதுங்க. என்ன பண்ணுறது பாருங்கள், டீ குடிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம் நாங்கள் எல்லோரும்.
பொங்கல் வந்து விளக்கிடலாமுங்க. கொஞ்சம் சூடு இருக்கிறப்ப விளக்கணும்னா தான் ஈஸியாக போகும் அந்த கறி. பொங்கல் வைக்கிறதுலையே விறகடுப்பில் வைக்கிறது இந்த கறி தேய்க்கிறதானுங்க பெரிய கஷ்டமான வேலை. இந்த மண்ணை தொட்டுக்கிட்டே இதை வச்சு தேய்ச்சி எடுக்கிறக்குள்ள கையே வலி வந்துருமாட்டிருக்குதுங்க. பாருங்கள், நம்ம இப்படி தான் வந்து படையெல்லாம் ரெடி பண்ணுவோம். நம்ம ஊரில் நம்ம தோட்டத்தில் எப்போவுமே இப்படி தானுங்க நம்ம செய்வோம். எப்போவுமே இந்த கன்னிமார் சாமியெல்லாம் வச்சுங்க காதோல கருமணி வைப்போமுங்க. தேங்காய் பழம் எல்லாம் வைப்போமுங்க. பொங்கல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டுங்க நம்ம மாடு எருமை எல்லாத்துக்குமே வந்து முதல்ல கொண்டு போய் சாம்பிராணி தூபமெல்லாம் காட்டியாச்சுங்க. அதுக்கப்புறம் படைப்புலாம் ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருந்ததில் முதல்ல இவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டுங்க ஒரு படைப்பு எடுத்துகிட்டு வந்து மாட்டுக்கன்று கொடுத்தாச்சுங்க. இன்னொரு படைப்பு எடுத்துகிட்டு வந்து நம்ம எருமை கன்று கொடுத்தாச்சுங்க. பாருங்கள் எப்படி வாங்கி சாப்பிடுதுங்கன்னு. எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கி நாங்கள் சூப்பராக சாப்பிட்ருவோம்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. பாருங்கள், பழம் வாழைப்பழம் சாப்பிட்றாங்க பாருங்கள், சூப்பராக சாப்பிட்றாங்க. வாழை தாரே கொடுத்தீங்கனாலும் நாங்கள் ஜம்முன்னு சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி வாங்கி வாங்கி சாப்பிடுது பாருங்களேன். எல்லோரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்க கொடுக்க வாங்கி வாங்கி நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுச்சுங்க. அடுத்து வந்து அந்த குளம்னு சொல்லுவோங்க அதைய.
இது வந்து தெப்ப குளங்க. இதை வந்து நாங்கள் மாடு ஆடு எது வளர்த்துறோமோ அதில் கன்றுக்குட்டியில் வச்சு முதிக்கிடுவோமுங்க. பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து நீட்டாக சூப்பராக சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you.